அவருடைய எல்லா அரசியல் நடவடிக்கைகளிலும், அது பேச்சாக இருக்கட்டும் எழுத்தாக இருக்கட்டும், தனக்கென்று தனித்தன்மையை எப்போதும் பதிவு செய்து வருபவர் எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களைத்தான் இப்பொழுது நம்ம சந்தித்து பேச இருக்கின்றோம். ரமதானுடைய மாதம் இஸ்லாமியர்கள் நோன்பு பிடித்து வருகின்றனர். இஸ்லாமியர்களோடு நோன்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக அரசியல் அரசியலில் பல்வேறு கட்சி தலைவர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இஃப்தார் உள்ளிட்ட பல வகைகளில் இஸ்லாமியர்களோடு கலந்து கொள்கின்றனர். திருமா அவர்கள் இந்த நோன்பில் இஸ்லாமியர்களோடு எப்படி கலந்து கொள்கின்றார், எப்படி பங்கெடுத்துக் கொள்கின்றார் என்பது பற்றியும் இன்னும் நிறைய செய்திகளை அவரோடு கலந்து பேச இருக்கின்றோம். வாருங்கள், பயணிக்கலாம். வாழ்த்துக்கள் சார். சார், உங்களுடைய பார்வையில் இந்த நோன்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஏராளமான இஸ்லாமிய இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களோடு நான் நெருங்கி பழகிய தொடங்கிய காலத்திலிருந்து பழகத் தொடங்கிய காலத்திலிருந்து இந்த நோன்பு தொடர்பான பல விவரங்களை அறிந்து கொண்டேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் நோன்பு இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு இஃப்தார் விருந்து அளிப்பதென்று நாங்கள் ஏற்பாடு செய்த காலத்தில் இரண்டாயிரத்தி நான்கு ஐந்து அந்த காலகட்டத்தில் எனக்கு மனதிலே ஒரு குற்ற உணர்வு உருவானது. இஸ்லாமியர்கள் நாள் முழுவதும் உமிழ்நீரை கூட விழுங்காமல் விரதமிருந்து சூரியன் மறையும் தருவாயில் அல்லது மறைந்த பின்னர் நோன்பை துறக்கிற ஒரு நிகழ்வு தான் இஃப்தார் நிகழ்வு. அதில் நான் கலந்து கொண்ட போதெல்லாம் அந்த குற்ற உணர்வு எழுந்தது. நாம் பகலெல்லாம் சாப்பிட்டு கொண்டு நொறுக்கு தீனிகளை தின்று கொண்டு பகலை கழித்துவிட்டு அவர்களோடு நாம் இஃப்தாரிலும் வந்து கஞ்சி குடிக்கிறோமே என்ற உணர்வு எனக்கு எழுந்தது. ஒரு முறை இஃப்தார் நிகழ்ச்சியில் நான் பேசும்போது சொன்னேன், இனிமேல் நான் இஃப்தார் விருந்தில் கலந்து கொள்கிற போதெல்லாம் அந்த ஒரு நாளாவது நான் உங்களோடு நோன்பிருந்து விட்டு இஃப்தாரில் கலந்து கொள்வேன் என்று அறிவித்தேன். அதன்படி இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இந்த நோன்பையும் கடைபிடிக்கிற ஒரு கடமையை நான் ஏற்றிருக்கிறேன். தொடக்க காலங்களில் ஒரு நாள் மட்டும் நோன்பு இருப்பது என்று அதிகாலை வேளையில் எமது இயக்கத்தை சார்ந்த இஸ்லாமிய தோழர்களின் இல்லங்களில் சகர் விருந்தில் கலந்து கொண்டேன், சகர் உணவில் பங்கேற்றேன்.
அதன் பின்னர் ஒரு நாள் என்பது மூன்று நாளாக விரிவடைந்தது. ஒரு தோழருடைய வீட்டில் மட்டும் சாப்பிடுவதா, ஏன் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா என்று எமது கட்சி தோழர்கள், இயக்க இஸ்லாமியர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆகவே அது மூன்று நாட்களாக விரிவடைந்தது. பின்னர் ஐந்து நாட்களாக கடந்த சில ஆண்டுகளாக நான் நோன்பிருந்து வருகிறேன். இந்த ஆண்டு பதிமூன்றாவது ஆண்டு. காலையில் பதினாறாம் தேதி அதிகாலையில் நான் சகர் எடுத்துக்கொண்டேன். பகல் முழுவதும் இஸ்லாமிய சொந்தங்களைப் போல உமிழ்நீரை கூட உள்ளே இறக்காமல், தண்ணீர் அருந்தாமல் நோன்பிருந்து, இஸ்லாமியர்கள் எந்த நேரத்தில் இஃப்தார் ஏற்கிறார்களோ, அந்த நோன்பை துறக்கிறார்களோ அவர்களோடு இணைந்து நோன்பை துறந்து வருகிறேன். அப்படி பகல் முழுவதும் பட்டினி கிடப்பதால் அல்லது விரதம் இருப்பதால் பெரிய அளவில் எந்த சோர்வும் எனக்கு ஏற்படவில்லை. சோர்வில்லாமல் விரதம் இருப்பது என்கிற ஒரு நடைமுறை இஸ்லாத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எல்லா மதங்களிலும் விரதம் இருக்கிற முறை உண்டு. ஆனால் தண்ணீரையும் அருந்தாமல் உமிழ்நீரையும் உள்ளே இறங்க இறங்க அனுமதிக்காமல் கட்டுப்பாடாக இருந்து ஏறத்தாழ பன்னிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக நோன்பை கடைபிடித்து பின்னர் நோன்பை துறக்கிற நிலையில் பகல் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் இயங்க முடிகிறது என்கிற ஒரு உண்மையை, அந்த உணர்வை நான் பெறுகிறேன். இந்த ஐந்து நாட்களிலும் எனக்குள் ஒரு ஒரு லேசான தன்மை, உடல் என்பது ஒரு பெரிய சிரமமான ஒன்றாக இல்லாமல் அல்லது செரிமான மண்டலத்தில் சிக்கல் இல்லாமல் இருப்பதை அறிகிறேன். பதிமூன்று ஆண்டு காலமாக எமது இயக்க தோழர்களோடு இதை கடைபிடித்து வருவதில் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
பதிமூணு வருஷமாக நீங்கள் <clears throat> நோன்பு வச்சுட்டு வரதா சொன்னீங்க. இதில் உள்ள மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இந்த மருத்துவ குணங்களை தெரிஞ்சதுக்கு பிறகு தான் நீங்கள் நோன்பு வைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்களா? இல்லை அந்த உணர்வு உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
இதனுடைய மருத்துவம் பண்புகள் குறித்து எனக்கு எதுவும் தெரியாது. யாரிடத்திலும் இதை பற்றி நான் இதுவரையில் விவாதிக்கவில்லை. ஆனால் எனக்கு என்ன தோன்றியது அல்லது தோன்றுகிறது என்றால், விரதம் இருப்பது என்பது பகல் வேளையில் இந்து மதத்தில் இருக்கிறார்கள், இரவில் வழக்கம் போல சாப்பிட்டு விட்டு உறங்குகிறார்கள். சில பேர் ஒரு வேளை மட்டும் விரதம் இருந்துவிட்டு விரதத்தை துறக்கிறார்கள். காலையில் சாப்பிடுவார்கள், மதியம் சாப்பிடுவதில்லை. பிறகு மாலையில் உணவை படைத்து, இறைவனுக்கு உணவை படைத்துவிட்டு சாப்பிடுகிற ஒரு வழக்கம் இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் அப்படி உணவை இறைவனுக்கு படைக்கிற நடைமுறையெல்லாம் இல்லை.
ஒருவேளை மட்டும் உணவை தவிர்த்துவிட்டு அதை விரதம் என்று சொல்லவில்லை. பகலில் உண்பதில்லை, இரவில் உண்ணலாம் என்கிற இந்த நடைமுறை என்பது ஆழ்ந்து சிந்திக்க வைக்கிறது. அதிலும் சூரிய கதிர்கள் நிலத்தில் படுவதற்கு முன்னதாக அதிகாலையில் உணவை எடுக்க வேண்டும். சூரிய கதிர்கள் நிலத்தில் படுகிற வரையில் உணவை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த சூரிய கதிர்கள் மறைந்த பின்னர் இரவிலே அல்லது மாலையிலே அந்த இஃப்தார் என்கிற விருந்தில் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த நடைமுறை சூரிய கதிர்களுக்கும் நம்முடைய செரிமான மண்டலத்திற்கும் இடையிலான ஒரு உறவை அல்லது தொடர்பை இது நமக்கு விவரிப்பதாக நான் கருதுகிறேன். இதற்குள்ளே இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியையும் நான் புரிந்து கொள்கிறேன். அதாவது வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களில் ரமலான் மாத மாதத்தில் முப்பது நாட்கள் நோன்பு இருக்கிற ஒரு நடைமுறை. ஒரு நாள் இரண்டு நாள் நோன்பு என்று இல்லாமல் ஒரு முப்பது நாட்கள் தொடர்ந்து நோன்பு இருப்பது ஏன் என்ற கேள்வி எழுகிறது. அடுத்து பகலில் சாப்பிடாமல் இரவில் மாலையிலோ அல்லது அதிகாலையிலோ சாப்பிடுகிற அந்த முறை ஏன்? செரிமான மண்டலம் வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் ஒரே மாதிரியாக இயங்குகிற ஒரு வழக்கத்தை நாம் பிறந்த நாளிலிருந்து இறக்கிற வரையில் கொண்டிருக்கிறோம். அதற்கு ஓய்வு கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பே இல்லாத நிலை இருக்கிறது. காலையில் நாம் சாப்பிடத் தொடங்கினால் மதிய உணவுக்கு இடையில் ஏதாவது நொறுக்கு தீனி, தேநீர் அல்லது பழச்சாறு சாப்பிடுகிறோம். மதிய உணவை மிகப்பெரிய அளவிலே ஒவ்வொருவரும் வாய்ப்புள்ளவர்கள் சாப்பிடுகிறார்கள், வயிறு முட்டை சாப்பிடுகிறார்கள். பிறகு இரண்டு மூன்று மணி நேரம் கழித்து ஏதாவது நொறுக்கு தீனி அல்லது தேநீர், காஃபி அருந்துகிறோம். மாலையில் அதே போல், அதன் பின்னர் இரவு உணவு. ஆக தொடர்ந்து உணவு பாதை அல்லது இரைப்பை, அந்த செரிமான மண்டலம் ஓய்வில்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய உடலில் ஒரு பயோகிளாக் இருக்கிறது. தூங்குவதற்கும் ஒரு பயோகிளாக் இயங்குகிறது, உணவு எடுப்பதற்கும் கூட ஒரு பயோகிளாக் இருக்கிறது. சரியாக எட்டு மணிக்கு சாப்பிட்டு நாம் பழகினால் ஏழரைக்கே நமக்கான செரிமான நீர் சுரக்கத் தொடங்கிவிடும். நம்முடைய உடல் அதற்கு தயாராகி விடுகிறது. அப்படி செரிமான நீர் சுரந்தவுடன் உணவுப் பொருளை போட்டே ஆக வேண்டும். அதுதான் நமக்கு பசி என்ற உணர்வை தருகிறது. ஒரு மணிக்கு சாப்பிட்டு வழக்கப்படுத்தினால் நம்முடைய உடல் அல்லது அந்த செரிமான மண்டலம் ஒரு மணிக்கு முன்னதாகவே செரிமான நீரை சுரந்து இதோ நான் தயாராக இருக்கிறேன், உணவை அனுப்பு என்று அது நம்மை தூண்டும். இப்படி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பிட்டு பழகி அந்த குறிப்பிட்ட நேரத்தில் செரிமான மண்டலத்தை இயக்குவதற்கு பழகியிருக்கிற நாம் ஒரு நாள் கூட இடைவெளி கொடுத்து அதற்கு ஓய்வு கொடுக்க நாம் வாய்ப்பளிப்பதில்லை. இஸ்லாம் அப்படி ஒரு வாய்ப்பை ரிவர்ஸ் என்கிற அடிப்படையிலே தருகிறது.
அதாவது தலைகீழ் நடைமுறை என்கிற அடிப்படையில் வெறுமன பட்டினி கிடந்து செரிமான நீருக்கு எந்த உணவையும் போடாமல் அது நம்முடைய இரைப்பையையோ செரிமான பகுதிகளையோ அந்த சுவர்களையோ அரிப்பதற்கு இடம் கொடுக்காமல் செரிமானம் நீர் சுரப்பதற்கான நேரத்தை மாற்றுவது, பயோகிளாக்கை மாற்றுவது. நம் உடலில் உள்ள பயோகிளாக்கை அது மாற்றுகிறது. எட்டு மணிக்கு செரிமான நீர் சுரப்பது என்கிற முறையை அதிகாலை மூணரையிலிருந்து நாலுக்குள்ளாக சுரக்க வைக்கிற ஒரு முறை. எப்போதும் அந்த நேரத்தில் நம்முடைய செரிமான மண்டலம் உறங்கிக் கொண்டிருக்கும் அல்லது ஓய்வில் இருக்கும். இந்த ரமலான் மாதத்தில் அதிகாலை மூணரை மணியிலிருந்து நாலு மணி நாளை நாலு பத்துக்குள்ளாக சாப்பிட வேண்டும் என்கிற ஒரு முறையை நாம் பழக்கப்படுத்துகிற போது அந்த ஒரு மாத காலத்திற்கு நம்முடைய செரிமான மண்டலம் அந்த நேரத்தில் செரிமான நீரை சுரக்க தயாராகிறது. இரவில் நாம் பிறகு பகலெல்லாம் விடிந்த பிறகு பட்டினி போட்டு அந்த அந்த எட்டு மணிக்கு செரிமான நீர் சுரக்கிற முறையை தடுத்து அந்த நேரத்தில் ஓய்வு கொடுக்கிறோம். தண்ணீர் கொடுத்தாலும் செரிமான நீர் சுரந்தாக வேண்டும். உமிழ்நீரை விழுங்கினாலும் செரிமான நீர் சுரந்தாக வேண்டும். இரைப்பைக்குள் விழுகிற எதையும் செரித்தாக வேண்டும் என்கிற போது அதை செரிப்பதற்குரிய செரிமான சுரப்பிகளை அது தூண்டுகிறது. ஆக எந்த உணவையும் அந்த பகல் வேளையில் போடாமல் இருந்தால் ஒரு நாள் அது எதிர்பார்க்கும், இரண்டாவது நாள் எதிர்பார்க்கும், மூன்றாவது நாள் இல்லை, இனிமேல் அதிகாலை மூணரை மணிக்குத்தான் உணவு கிடைக்கும் என்று அந்த பயோகிளாக் புரிந்து கொள்கிறது. எனவே காலை எட்டு மணிக்கு செரிமான நீர் சுரப்பதை அது நிறுத்தி விடுகிறது. செரிமான மண்டலம் அந்த ஓய்வை எடுத்துக்கொள்கிறது. பகல் முழுவதும் ஓய்வெடுத்து ஆறே முக்காலுக்குத்தான் இனி உணவு கிடைக்கும் என்று அது புரிந்து கொண்டு ஆறரைக்கு செரிமான நீரை சுரக்க தயாராகி விடுகிறது. இப்படி இந்த செரிமான மண்டலத்திற்கு வருடத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாளில் முப்பது நாட்கள் ஓய்வு கொடுத்து மிச்ச நாட்களில் அது இயங்குவதற்கு அனுமதித்துவிட்டு இந்த முப்பது நாட்களுக்கு ஓய்வு கொடுக்கிற ஒரு வாய்ப்பை இஸ்லாம் தருகிறது. ஆனால் இதற்கு மாறாக அதிகாலை வேளையிலும் மாலை வேளையிலும் அந்த செரிமான நீர் சுரக்கிறது, செரிமான மண்டலம் இயங்குகிறது. நமக்கு தேவையான ஆற்றலும் கிடைத்தாக வேண்டும். உடலை வெறுமன வருத்தி கொள்ளக்கூடாது. உடலில் ஏற்கனவே சேமிக்கப்பட்டிருக்கிற சத்துக்களை உறிஞ்சுவதற்கு அனுமதிக்கக்கூடாது. அப்படி அனுமதித்தால் தேவையில்லாத சத்து இழப்பு ஏற்படும், சோர்வு ஏற்படும், உடல் அதை பலவீனப்படுத்தும் என்பதனால் நபிகள் நாயகம் இதையெல்லாம் தொலைநோக்கோடு புரிந்து கொண்டு இந்த நோன்பிருத்தலில் இவ்வளவு பெரிய அறிவியல் அணுகுமுறைகளை அவர் வைத்திருக்கிறார் என்று நான் வியந்து போகிறேன். எனவே இந்த நோன்பிருத்தலை ஏதோ வெறும் இறைவனோடு தொடர்புடைய ஆன்மீக அணுகுமுறையாக மட்டுமில்லாமல் நம்முடைய உடல், உள்ளம் ஆகியவற்றோடு தொடர்புடைய ஒரு அறிவியல் அணுகுமுறையாகவும் நபிகள் நாயகம் இதை நமக்கு வழங்கியிருக்கிறார் என்றுதான் நான் நம்புகிறேன்.
நோம்பில் வந்து ஆன்மீகம் ப்ளஸ் அறிவியல் இருக்கிறதா சொன்னீங்க. அப்புறம் நீங்கள் அந்த அஞ்சு நாள் நோன்பு வைக்கும்போது உடம்பெல்லாம் அப்படி ரொம்ப லேசாயிருது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
உங்களுடைய மற்ற நாள்கள் அந்த ஷெட்யூலில் வந்து இந்த அஞ்சு நாள் எதுவும் மாற்றம் இருக்குமா? இல்லை மற்ற நாட்களைப் போலவே அரசியல் நடவடிக்கைகளில் இந்த அஞ்சு நாளில் ஈடுபடுவீங்களா?
வழக்கம் போல் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறேன், மக்களை சந்திக்கிறேன், நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறேன், மேடைகளில் உரையாற்றுகிறேன், எழுதுகிறேன். அதில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. அந்த உடல் லேசாவதை போன்ற உணர்வு எப்படி எழுகிறது என்று நான் உன்னிப்பாக என் உடலை கவனிக்கிற போது, மற்ற நாட்களில் உடலில் நாம் நேரங்கெட்ட நேரத்தில் சாப்பிடுவதனாலும் நல்ல ஆரோக்கியமான உணவில்லாமல் எண்ணெய் நிறைந்த அல்லது எண்ணெயில் பொரித்த உணவுகளை சில நேரங்களில் எடுத்துக்கொள்வதனாலும் வயிற்றில் வாயு என்பது அதிகரிக்கிறது. அதனால் உடலில் ஒரு கனம் ஏற்படுகிறது. வயிறு எப்போதும் அடைத்து கொண்டிருப்பதை போன்ற உணர்வு, எப்போதும் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்களே, அது மாதிரியான ஒரு அசௌ அசௌகரியம் என்பது நம்மை அறியாமலே அது தெரிகிறது. ஆனால் இந்த நோன்பு இருக்கிற போது வயிறு முழுக்க காலியாகி இருக்கிறது. அந்த செரிமான நீர் சுரப்பதை அது தடுத்திருக்கிறது என்பது நமக்கு தெரிகிறது. பகல் வேளையில் இந்த நா ஐந்து நாட்களிலே அது தயாராகி விடுகிறது. ஒரே நாளில் உடல் அந்த பயோகிளாக் சேஞ்ச் என்பதற்கு தன்னை உட்படுத்திக் கொள்கிறது என்பதை நம்மால் காண முடிகிறது. பதி பதினா பதினாறாம் தேதி நான் தொடங்கினேன். பதினைந்தாம் தேதி வரையில் நான் பகல் வேளையில் உண்ணக்கூடியவனாக இருந்தேன். காலையில், மதியம், இரவு என்று. பதினாறாம் தேதி நான் அதிகாலையில் மூணரை மணிக்கு நம்முடைய நண்பர் இல்லத்திலே சகர் எடுத்துக்கொள்கிறேன். பிறகு பகலில் முழுக்க நான் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை, தண்ணீர் கூட அருந்தவில்லை. அன்றைக்கு அது எதிர்பார்த்திருந்திருக்கலாம். என்னுடைய செரிமான மண்டலம் பகலில் உணவு எதிர்பார்த்திருக்கலாம். அந்த பசி எனக்கு தெரிந்தது. இப்போது உங்களோடு நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், பசி தெரியவில்லை. இன்றைக்கு நான் விரதத்தில் தான் இருக்கிறேன், நோன்பில் தான் இருக்கிறேன். இன்றைக்கு எனக்கு பசி தெரியவில்லை. ஆனால் பதினாறாம் தேதி எனக்கு அந்த பசி பகலில் தெரிந்தது. தண்ணீர் வேட்கை இருந்தது, தண்ணீர் தாகம் இருந்தது, தண்ணீர் குடித்தாக வேண்டும் என்ற ஒரு தூண்டுதல் இருந்தது. ஆனால் என்னை கட்டுப்படுத்தி கொண்டேன். பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி நாக்கிலே ஒரு வகையான வறட்சி இருந்தாலும் கூட தண்ணீரை அருந்த வேண்டும் என்ற தூண்டுதல் இல்லை. உடலில் அந்த தூண்டுதல் வரவில்லை. இருக்கிறது, ஆனால் தண்ணீரை குடித்துதான் ஆக வேண்டும் என்பதை போன்ற ஒரு பதற்றம் இல்லை. ஆக அது உடல் அதற்கு தயார்படுத்திக் கொள்கிறது. வயிறு வயிற்றில் எந்த சுமையும் தெரியவில்லை, கனமும் இல்லை. வயிற்றில் கனமில்லாத போது உடல் இலேசாக இருக்கிறது. ஆக இந்த நோன்பு என்பது நமக்கு பல விஷயங்களை உடலுக்குள்ளிருந்து கற்றுத்தருகிறது. ஆக முப்பது நாள் இருந்தால் எப்படி இருக்கும் என்கிற ஒரு எண்ணத்தையும் அது உருவாக்குகிறது.
ஆமாம் சார். சார், நம்ம விசிகால விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய இஸ்லாமியர்களுடைய மனதையும் நீங்கள் கொள்ளை கொண்டு வச்சுருக்கீங்க.
இப்போ இந்த இஸ்லாமியர்கள் மைய நீரோட்ட அரசியலில் பங்கெடுத்துக்கிறது பங்கெடுத்துக்கிட்டு இருக்கிறது.
இஸ்லாமியர்கள் ஒரு அரசியல் சக்தியாக இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவர்கள் மக்கள் தொகை அடிப்படையில் எண்ணிக்கையில் சிறுபான்மையினராக இருக்கலாம். ஆனால் எல்லா அரசியல் கட்சிகளும் இஸ்லாமியர்களை புறந்தள்ளிவிட முடியாது என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் இஸ்லாமியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை அளித்தாக வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இங்கே ஏற்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்கள் ஆன்மீகத்திற்கு கூடுதலான முக்கியத்துவத்தை தரு தருகிறார்கள், தருவது உண்டு. ஆனாலும் அரசியலையும் அவர்கள் அதற்கு இணையாக இன்றைக்கு கையில் எடுத்திருக்கிறார்கள். அரசியல் சக்தியாக இருந்து நம்முடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதிலும் தெளிவாக இருக்கிறார்கள். பல்வேறு கட்சிகளில் இருந்தாலும் கூட இஸ்லாமியர்கள் அப்படி கட்சிகளின் மூலம் சிதறியிருக்கிறார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. அரசியல் கட்சிகளில் அவர்கள் தனித்தனியே இருந்தாலும் ஆன்மீகம் அவர்களை ஒரே சக்தியாக எப்போதும் இணைத்து கொண்டே இருக்கிறது. அதற்கும் நபிகள் நாயகம்தான் ஒரு சிறப்பான வழியை காட்டியிருக்கிறார். அன்றாடம் ஐவேளை தொழுகை என்பது, புனித ரமலான் நோன்பிருப்பது, மெக்கா பயணம் செல்வது, நலிந்தோருக்கு நன்கொடை அளிப்பது, இப்படி இந்த ஐவகை கடமைகளை சொல்லுகிற இஸ்லாம் அல்லது நபிகள் நாயகம் எந்த நேரத்திலும் எந்த சூழலிலும் இறையச்சத்திலிருந்து விலகிவிடக்கூடாது என்கிற ஒரு போதனையை தொடர்ச்சியாக அவர் இந்த நடை நடைமுறைகளின் மூலம் தருகிறார். எப்போதாவது விருப்பப்படுகிற போது இறைவனை நினைப்பது, துன்பப்படுகிற போது இறைவனை கெஞ்சுவது இறைஞ்சுவது என்று இல்லாமல் நாள்தோறும் தொழுகை செய்ய வேண்டும். அது ஒரு முறை என்றால் சரியாக இருக்காது. ஐவேளை தொழுகை என்பது பகல் வேளையில் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் என்று நாம் எடுத்துக்கொண்டால் அதை ஐந்தாக பங்கிட்டு பார்க்கிற போது இரண்டரை மணி நேரத்திற்கு ஒரு முறை தொழுகை செய்ய வேண்டும் என்கிற ஒரு கணக்கு வருகிறது. ஆக அந்த இரண்டரை மணி நேரத்திற்கு ஒரு முறை இறைவனை நினைக்க வேண்டும், இறைவனை எண்ணி அச்சப்பட வேண்டும், இறைவனிடத்தில் மண்டியிட்டு தொழ வேண்டும், இறைவனிடத்தில் தன்னுடைய குறைகளை முறையிட வேண்டும், தேவைகளை முறையிட வேண்டும் என்கிற ஒரு நடைமுறையை பழக்கமாகவே, அது ஒரு ஆட்டிடியூடாக, அது வந்து ஒரு பண்பாக மாற்றுகிற வகையில் இந்த போதனையை கடமையாக வைத்திருக்கிறார். ஆகவே அவர்கள் இரண்டரை மணி நேரத்திற்கு ஒரு முறை வஜ்ராசனத்தில் அமர்ந்து மண்டியிட்டு தரையில் நெற்றிப்பட தொழுகை செய்து குனிந்து எழுந்து நிமிர்ந்து உடலுக்கு ஒரு யோகாசன முறையை கற்றுத்தருகிறார். ஒரே நேர ஒரே மாதிரியாக ஒரு மனிதன் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கவும் கூடாது, ஒரே மாதிரியாக ஒரு மனிதன் ஒரு இடத்தில் நின்று கொண்டும் இருக்கக்கூடாது. உடலை வளைக்காமல் குனியாமல் நிமிர நிமிர்ந்தே நிற்கவும் கூடாது. ஆக உடல் பின்னுக்கும் வளைய வேண்டும், முன்னுக்கும் வளைய வேண்டும். உடலை நாம் தலைகீழாக குப்புற வளைக்க வேண்டும். இதுவெல்லாம் உடலை சீர்படுத்துவதற்கு, நாடி நரம்புகளுக்கு ஒரு விரிவாக்கத்தை தருவதற்கு, இரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்கு உடலியல் ரீதியாகவும் பயன்படுகிறது. ஆன்மீக ரீதியாக இறையச்சத்தை உருவாக்குகிறது என்பது ஒரு புறம், உடலியல் ரீதியாக ஒரு மனிதன் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை எழுந்து நடக்க வேண்டும் அல்லது குனிந்து நிமிர வேண்டும். இது மிகவும் அவசியமானது. தொடர்ந்து உடல் உழைப்பு செய்யக்கூடியவர்களுக்கு அது தேவைப்படாது என்றாலும் கூட இவ்வாறான ஒரு முறையை, நடைமுறையை ஒரு போதனை முறையாக நமக்கு நபிகள் நாயகம் தருகிறார் என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆகவே தனித்தனியாக நாம் அரசியல் ரீதியாக சிதறி கிடந்தாலும், குடும்ப ரீதியாக சிதறி இருந்தாலும், பொருளாதார ரீதியாக சிதறி இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வழிமுறையை இஸ்லாம் போதிக்கிறது. மெக்கா பயணம் எதற்கு? மெக்காவுக்கு உலகத்தில் உள்ள எல்லா இஸ்லாமியர்களும் ஒரு முறையாவது அங்கே வர வேண்டும். ஹஜ் என்று அந்த பயணத்திற்கு புதிய புனித பயணம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார். நாடுகளால் பிரிந்து கிடந்தாலும், ம மொழியால் பிரிந்து கிடந்தாலும், அந்தந்த பகுதி சார்ந்த கலாச்சாரத்தால் நாம் பிரிந்து கிடந்தாலும், ஆண்டவன் பெயரால் ஓரிடத்திலே நாம் அனைவரும் ஒரு நாளாவது ஆண்டில் ஒரு நாளாவது சங்கமிக்க வேண்டும். இனத்தால், நிறத்தால், தேசத்தால் மாறுபட்டிருந்தாலும் மார்க்கத்தால் ஆண்டவனால் ஒரு நாளாவது ஓரிடத்தில் நாம் சம்ப சங்கமிக்க வேண்டும் என்கிற அந்த ஒருங்கிணைப்பு முறையை, ஒற்றுமையை ஒற்றுமையை நபிகள் நாயகம் வலியுறுத்துகிறார். இதையும் வாழ்க்கை முறையோடு இணைக்கிறார். எனவே அரசியல் கட்சிகளில் சிதறி கிடந்தாலும் ஆன்மீகம் இவர்களை ஒருங்கிணைத்து வைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன்.
ஊடகங்களில் தவிர்க்க முடியாத ஆளுமையாக இருக்கனால உங்கள்கிட்ட நான் இதை கேட்குறேன். இஸ்லாமியர்களுடைய ஊடக பங்களிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஊடகம் என்பது இன்றைக்கு அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், இணைய ஊடகம் என்று பல்வேறு வகைகளாக உள்ளன. இன்றைக்கு இணைய ஊடகம் என்பதே சமூக ஊடகமாக விரிவடைந்திருக்கிறது. அச்சு ஊடகத்துறை துறையிலும் சரி, காட்சி ஊடகத்துறையிலும் சரி, இஸ்லாமியர்கள் கணிசமான அளவிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். தனியே தங்களுக்கென தொலைக்காட்சிகளை நடத்துகிறார்கள், ஏடுகளை நடத்துகிறார்கள். பொது நீரோட்டத்தில் இயங்கக்கூடிய ஊடக தளங்களிலும் கணிசமான அளவிலே இடம்பெற்றிருக்கிறார்கள். மேலும் சமூக ஊடகங்களிலும் இன்றைக்கு கணிசமான அளவில் இடம்பெற்று தமது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். சிறுபான்மை சமூகத்தினருக்காக மட்டுமின்றி விளிம்பு நிலை சமூகத்தினருக்காகவும் இன்றைக்கு அவர்கள் தமது களத்தை விரிவுபடுத்தி குரல் எழுப்பி வருகிறார்கள் என்பது போற்றுதலுக்குரியது.
உங்களுடைய பல்வேறு அலுவல்களுக்கு நடையில் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து நமது அப்டேட்ஸ்களை பெற தமிழ் டிஜிட்டல் மெம்பர் என்ற நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.